கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கொல்லநுலை விளையாட்டு மைதான வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பம். மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கொல்லநுலை விவேகானந்த விளையாட்டு மைதான வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் 25 மில்லியன் செலவில் 520 மீட்டர் நீளமான குறித்த வீதியானது கொங்கிரீட்டிடும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த வீதியானது கொல்லநுலை பேச்சியம்மன் ஆலயம் மற்றும் விவேகானந்த விளையாட்டுக் கழக மைதானம் என்பன அமைந்துள்ள மிக முக்கிய வீதியாக காணப்படுவதோடு அப்பிரதேச விவசாய நிலங்களுக்கான பிரதான போக்குவரத்து பாதையாகவும் காணப்படுகின்றது. இவ்வீதியானது பல தசாப்தமாக செப்பனிடப்படாமல் காணப்படுகின்றமையால் அன்றாட போக்குவரத்திற்கு தாம் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாகவும், எனவே குறித்த வீதியை துரித கதியில் செப்பனிட்டு தருமாறு கொல்லநுலை கிராம மட்ட அமைப்புகளும் அப்பிரதேச விவசாயிகளும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களிடம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் 25 மில்லியன் செலவில் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதிச் செயலாளர் இணைப்பாக்கம் வை சந்திரகுமார், பேச்சியம்மன் ஆலய பரிபாலன சபை தலைவர் ராசதுரை, கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு தலைவர் தர்மலிங்கம் காமராஜ், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் பிரதேச குழு செயலாளருமான மானா குகநாதன், இணைப்பாளர் தங்கதுரை, அரசியல் துறை செயலாளர் சபேசன் உட்பட கமநல அமைப்பு நிர்வாகிகள், மாதர் சங்க நிர்வாகிகள், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிராமத்தின் மிக முக்கியமான பாதைகளை தேடிச் சென்று புனரமைக்கின்ற பணியையும் பாதைகள் அமைக்கின்ற பணியையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் மறுபுறத்தில் பார்த்தால் அதை குழப்புவதற்காக ஐயா சொன்னது போன்று 1979ஆம் ஆண்டிலிருந்து எதுவுமே செய்யாமல் இருக்கின்ற அரசியல் தலைமைகள் தந்திரோபாயத்தை மாற்றிக்கொண்டு சந்திரகாந்தன் அவர்கள் வேலை செய்கின்ற போது, மக்களுக்கு சேவை செய்கின்ற போது அதை குழப்ப வேண்டும் என்கின்ற மிக மோசமான சிந்தனையுடன், என்றால் மக்கள் தொடர்ந்து வறுமையுடன் இருந்தால்தான், மக்கள் தேவையுடன் இருந்தால்தான் அவர்களுக்கு தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைமைகளுக்கு வாக்களிப்பார்கள் என்ற மிக மோசமான சிந்தனையின் பால் இன்று கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் செயற்பாடை குழப்பிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் சொல்கின்றார், நான் ஜனாதிபதியிடம் கதைத்து வீதிகளை கொண்டு வருகின்றேன், வீடுகளை கொண்டு வருகின்றேன் என்று சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் கொண்டு வருகின்ற பாதைகளுக்கும் பாலங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் உரிமை கோரிக்கொண்டிருக்கிறார் ஒருவர். இன்னும் ஒரு பக்கம் பார்த்தால் தான் ஜனாதிபதியுடன் கதைத்து நிதிகளை கொண்டு வருகின்றோம் என்று தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த கொல்லனுள்ளை பிரதேசத்திலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். இங்கிருக்கின்ற கிராம மக்கள் எழுச்சி பெற வேண்டும். அப்பொழுதுதான் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த மக்களின் எதிர்காலமும் சிறப்பாக அமைவதற்கான கிராம ரீதியான முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை கேட்டுக்கொண்டும் இந்த வீதி அமைப்பதற்காக பாடுபட்ட எல்லோருக்கும் நன்றிகளை கூறி தொடர்ந்தும் அனைத்து பாதைகளும் இங்கு புனரமைக்கப்பட வேண்டும். அதேபோன்று மைதானம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. பாடசாலையிலும் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு கல்வி நிலைமை வலுவாக்குவதற்கான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
25 மில்லியன் ரூபாய் செலவில் இன்று புனரமைக்கப்பட இருக்கின்றது.
இந்த கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் எம்மிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட முதன்மை பாராளுமன்ற உறுப்பினரும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினுடைய கௌரவ தலைவருமாகிய கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அண்ணன் அவர்களிடம் நாங்கள் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் குறித்த வீதியானது இன்று புனரமைப்பு செய்யப்படுகின்றது.
கொல்லநுலை வீதிக்கான கொங்குருட்டும் பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த வீதியானது கடந்த பல தசாப்த காலமாக குன்றும் குழியுமாக காணப்பட்டு இந்த கிராமத்திலும் ஏனைய கிராமங்களிலும் இருந்து வருகின்ற பாடசாலை மாணவர்கள், மீனவர்கள், ஏனைய தொழில் முயற்சிகளை செய்கின்றவர்கள், போக்குவரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் அனைவருக்கும் இந்த வீதியினூடாக பயணங்களை மேற்கொள்கின்ற போது மிகவும் சிரமத்தை கொடுத்த ஒரு வீதியாகும். 25 மில்லியன் ரூபாய் செலவில் கொங்குருட் வீதியாக செப்பனிடப்படுகின்றது.
பாடசாலை மாணவர்கள் தொடக்கம் விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள் அனைவருமே இந்த பாதையினூடாக தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போவதற்கு மிகவும் சிரமம். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைவரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமாகிய கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அண்ணா அவர்களிடம் சம்பந்தமான தேவைகளை கேட்டிருந்தோம். கட்டம் கட்டமாக செய்து தருவதாக வாக்களித்திருந்தார்கள்.